ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அசத்தலான சுவையில் கறி குழம்பை மிஞ்சுற ருசியில் ரொம்ப ஈஸியான சைவ மட்டன் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? இதுக்கு பலா பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை தூக்கி போட்டுறாமல் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப் கிட்டே எடுத்திருக்கேன். தோல் உரிக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு அது மேலே இந்த மாதிரி தட்டை வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. பட்டு பட்டுன்னு உரிச்சிடலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூடவே ஒரு ஸ்பூன் கிட்ட கருப்பு மிளகு சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூடவே ஒரு ஸ்பூன் கிட்ட சோம்பு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம், மூணு முந்திரி, ஒரு பாதாம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இருக்கட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு, நீங்களே பாருங்கள். இந்த டைமில் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வாசம் போக வறுத்துக்கலாம். அடுத்து இது கூடவே பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒன்று போதும், சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து நாம் எடுத்து வச்சுருக்கிற அந்த பலாக்கொட்டையை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்து ஒரு வதக்கி வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதுமானது. அடுத்து இது கூடவே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கிட்ட மல்லித்தூள், அரை ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள், தேவைக்கேற்ப உப்பு போட்டுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூனுக்குள்ளேயே குறைச்சிக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க, கரிச்சிரும். இதையும் சேர்த்து வதக்கிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காவையும் சேர்த்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் மிக்சி ஜாரை கழுவிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கலந்து பார்த்துக்கோங்க. இப்போது இந்த தண்ணியில் வேகாது, அப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். அதாவது பலாக்கொட்டை நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா நாம் அஞ்சுலேருந்து ஆறு விசில் விடும்போது அது நல்லா கரைஞ்சிரும். இப்போ இது மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஊற்றிருக்கிற தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா கால் லிட்டர். ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டுறலாம். இப்போ நல்லா விசில் அடிச்சிருச்சு, வெந்துருச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப ஈஸியான ரெசிபி, டேஸ்ட் உண்மையிலே எல்லாருக்குமே பிடிக்கும். இது ஆச்சியோட ஸ்பெஷல் ரெசிபி சைவ மட்டன் குழம்பு. உண்மையிலே இதோட வாசனை வீட்டுக்கு வர்றவங்களுக்கு மட்டன் குழம்பானு தான் கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்குமே அப்படி இருக்கும். இது மேலே கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி புதினாவை தூவி அப்படி கலந்து விட்டுட்டிங்கன்னா போதும், டேஸ்ட்டு வேறு லெவல்.
உண்மையிலே இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இனிமேல் வந்து தயவு செஞ்சு பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை தூக்கி கீழே போட்டுறாதீங்க. இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. ஏன்னா இதில் உடம்புக்கு தேவையான சத்துக்கள் நிறைய இருக்குது. வளர்கிற குழந்தைங்களுக்கு மெயினாக அவசியம் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் வேறு என்னென்ன இதில் செய்யலாங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.